வணக்கம் உறவுகளே, இன்னைக்கு ஒரு முக்கியமான பிரச்சனை பத்தி பேச போறோம். அரசுக்கும் மாணவர்களுக்கான போராட்டம் தெலுங்கானா மாநிலத்தில் தீவிரம் அடைஞ்சிட்டு வருது. அரசாங்கம் காவல்துறையை ஏவி விட்டு மாணவர்களை அப்புறப்படுத்த முயற்சி பண்றாங்க. அது முடியாத பட்சத்துல மாணவர்கள் மீது தாக்குதல் நடத்துறாங்க. இதுல சிலரது உடைகள் கிழிக்கப்படுது. மாணவர்களுக்கு ஆதரவா பொதுமக்களும் தெருவுல இறங்கி போராட ஆரம்பிக்கிறாங்க. அதனால இன்னும் போராட்டம் தீவிரமாகுது. இது என்ன போராட்டம்? எதுக்கு இத்தனை பிரச்சனை? ஹைதராபாத் சென்ட்ரல் யூனிவர்சிட்டி HCU. இந்த யூனிவர்சிட்டி ரங்காரெட்டி மாவட்டத்தில் உள்ள ஒரு வனப்பகுதியை ஒட்டி அமைஞ்சிருக்குது. இந்த காடு சுமார் 400 ஏக்கர் பரப்பளவில் இருக்குது. இந்த காட்டுல பல்வேறு மரங்கள், தாவரங்கள், அரிய வகை விலங்குகள், பறவைகள் உள்ளிட்ட பல்வேறு உயிரினங்களின் அழகிய வாழ்விடம் தான் இந்த காடு. அது மட்டுமல்ல, பல மாணவர்கள் மற்றும் ஆராய்ச்சியாளர்கள் அந்த காட்டுல போய் உயிரினங்களை பத்தி ஆராய்ச்சி செய்வாங்க. சுருக்கமா சொல்ல போனா இயற்கை தந்த வரம்னே சொல்லலாம். இந்த சூழ்நிலையில தான் தெலுங்கானா அரசு அந்த காட்டை அழிக்க முடிவு செஞ்சாங்க. தொழில்துறை வளர்ச்சி அப்படிங்கிற பேர்ல அந்த அழகிய காட்டை அழிச்சு அதுல IT park கட்டி தனியாருக்கு ஏலம் வர்றதுக்கான முயற்சியில ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இந்த சூழ்நிலையில 50க்கும் மேற்பட்ட JCB Poclain இயந்திரங்களை கொண்டு வந்து அங்க உள்ள பல்வேறு மரங்களை வேரோட சாய்ச்சிட்டாங்க. அந்த காட்டுல வாழ்ந்து வந்த பறவைகளும் விலங்குகளும் தங்களுடைய வாழ்விடமும் தன் இனத்தவர்களும் தங்கள் கண் முன்னே செத்து மடிவதை பார்த்து அலறி துடித்த மரண ஓலத்தை நீங்க சமூக ஊடகங்கள்ல கேட்டிருப்பீங்க, வீடியோல பார்த்திருப்பீங்க. இந்த சூழ்நிலையில தான் ஹைதராபாத் உயர்நீதிமன்றம் இந்த பிரச்சனையில தலையிட்டு தற்காலிகமா காடுகளை அழிப்பதற்கு தடை விதிச்சிருக்கிறாங்க. இது சம்பந்தமா தேசிய பசுமை ஆணையத்திலும் வழக்கு பதியப்பட்டுள்ளது. இது எல்லாமே மக்களின் ஒருமித்த குரலுக்கு கிடைத்த வெற்றியாகவே பார்க்கப்படுகிறது. இத அரசாங்க தரப்புல என்ன சொல்றாங்க அப்படின்னா, தொழில்துறை இதனால 5 லட்சம் பேருக்கு வேலை கிடைக்கும், இப்ப அரசுக்கு 50,000 கோடி நிதி கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. தொழில்துறை மட்டுமே வளர்ச்சியா? பணம் மட்டுமே வாழ்க்கையா? நாம் மட்டுமே வாழ வேண்டும் என்றால் அந்த காட்டையே உருவாக்கி காலங்காலமாக அங்கேயே வாழ்ந்து வரும் அந்த உயிரினங்களின் நிலை என்ன? அது மட்டும் இல்லாம அந்த பகுதியில் காடுகள் அழிக்கப்பட்டால் சுற்றுச்சூழல் பெருமளவு பாதிப்படைகிறதோட மட்டும் இல்லாம வெப்பநிலையும் 1.4 டிகிரி செல்சியஸ் அளவுக்கு உயரக்கூடும் அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. இதுக்கு என்ன சொல்ல போகுது அரசாங்கம்? சரி, அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்? தெலுங்கானா தானே, பக்கத்து மாநிலம் தானே என்று அவ்வளவு எளிதா விட்டுவிட முடியாது. இன்று அவர்களுக்கு நடப்பது நாளை நமக்கும் நடக்கலாம், நடக்கும். நீண்ட நெடிய தமிழக வரலாற்றில் போராட்டங்களும் ஆர்ப்பாட்டங்களும் நமக்கொன்றும் புதிதல்ல. தற்சமயத்துல ஜல்லிக்கட்டு, ஹைட்ரோ கார்பன், இன்னும் எத்தனையோ சொல்லிக்கிட்டே போகலாம். நம்ம வாழ்நாள்லயே எத்தனையோ போராட்டங்களை நம்ம கடந்து வந்துட்டோம். என் வேண்டுகோள் என்னவென்றால், இந்த போராட்டம் அரசியல் எதிர்ப்பு அல்ல. இது இயற்கையின் பாதுகாப்புக்கான போராட்டம். இது நம் எதிர்காலத்தை காப்பாற்றும் போராட்டம். நம் வருங்கால சந்ததியினரின் சுவாசத்திற்கான போராட்டம். காடு என்பது விற்பனை பொருள் அல்ல. இது நம்முடைய மரபு, இது நம்முடைய உயிர் மூச்சு. நாம் அனைவரும் ஒற்றுமையாக குரல் கொடுப்போம். காடுகளை காப்போம். மனிதனை மட்டுமல்ல, இயற்கையையும் வாழ விடுவோம். வாழ்க இயற்கை, வாழ்க மக்கள் குரல். நன்றி.